அனைத்திலும் மொக்கையான தொப்பி ஊர்வலம். ஹாட்டவுனில் ஆண்டுக்கு ஒருமுறை எல்லோரும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மிகவும் மொக்கையான, காமெடியான தொப்பியை அணிந்து மொக்கை தொப்பி ஊர்வலத்தில் பங்கேற்பார்கள். மலர்களுடன் உள்ள தொப்பிகள், இறகுகள் பொத்திய தொப்பிகள், மேலே மீன்கள் உள்ள கண்ணாடி குடங்களுடன் கூடிய தொப்பிகளும் இருந்தன. சிங்கம் லியோ இந்த வருடம் மிகவும் மொக்கையான தொப்பிக்கான பரிசை வெல்ல வேண்டும் என்று முடிவு செய்தான். அவன் ஒரு பெரிய தர்பூசணிப்பழ வடிவ தொப்பியை அதனை சின்ன சின்ன எறும்புகள் தூக்கிச் செல்லும் மாதிரியாக வடிவமைத்தான். அவன் ஊரின் மையத்தில் நடந்து வந்தபோது எல்லாரும் சிரித்து மகிழ்ந்தார்கள். ஆனால் அந்த தொப்பி தவறுதலாக சாய்ந்தபோது ஒரு உண்மையான தர்பூசணி விழுந்தது மற்றும் அருகிலுள்ள அனைவரும் பழச்சாறால் குளித்தனர். அனைவரும் கோபப்படாமல் மேலும் சிரித்தார்கள். லியோவுக்கு சிறந்த துள்ளல் தொப்பி என்ற பரிசு கிடைத்தது. கற்பனை. சில சமயம் நம்மால் எதிர்பார்க்கப்படாததுதான் மிகவும் நகைச்சுவையான ஆச்சரியம்.